ஹாய் யுவர்ஸ், வணக்கம். நான் உங்கள் travel with purushothaman. நம்ம இன்றைக்கி பார்க்குறது என்னென்னா, பெங்களூர் சிட்டியில் இருக்கிற சாம்ராஜ்பேட்டை. பெங்களூர் சிட்டினா இது வந்து மார்க்கெட் பக்கத்துலேயே ஒரு one kilo one and half கிலோமீட்டரில் அளவில் இருக்கும் இது நம்ம சாம்ராஜ்பேட்டைன்ற ஏரியா. அப்புறம் மெஜஸ்டிக்கில் வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் ஒரு தொலைவில் இருக்கும் இந்த சாம்ராஜ்பேட்டைன்றது ஏரியா. இது வந்து மைன் சிட்டி. இந்த சிட்டியில் வந்து இங்கே சாம்ராஜ்பேட்டை ரொம்ப மிகப்பெரிய ஏரியா இது. இந்த ஏரியாவில் இந்த இந்த சாம்ராஜ்பேட்டைக்குள்ளே நிறைய ஏரியா இருக்குது. அந்த மாதிரி இது இது வந்து டிஆர் மில்லுன்னு ஒன்று இருக்குது. டிஆர் மில் பக்கத்தில் கெ கெம்பாபுதி கெரேன்னு ஒன்று இருக்குது. கெம்பாபுதி கெரேன்னு சொல்லுவாங்க. அந்த கெரைக்கு பக்கத்தில் ஒரு ஏரியா இருக்குது. அந்த ஏரியாவில் ஒரு anniamma திருவிழா. இங்கே பெங்களூர் சிட்டியில் வந்து அன்னியம்மானா ரொம்ப விசேஷமாக, ரொம்ப ஒரு பெரிய அளவில் ரொம்ப நல்லா செலிப்ரேட் பண்ணுவாங்க. anniamma தான் தான் anniamma தான் நம்ம ரொம்ப பூஜிப்பாங்க. நம்ம தமிழ்நாட்டில் mariamma வை நம்ம ரொம்ப இது பண்ணுவோம். அந்த மாதிரி இங்கே வந்து எதனா ஒரு இதுனா anniamma தான் வச்சு ஒரு பிரதிஷ்டை பண்ணி ஒரு பூஜை பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு முக்கியமான ஒரு anniamma தாய் இது வந்து இது அந்த அம்மனுடைய திருவிழாவை தான் நம்ம பார்க்குறோம். நீங்கள் பார்க்குறது travel with Purushothaman YouTube channel. Subscriber பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோ பாருங்கள் முழுசாக. பெங்களூர் சிட்டினுடைய செலிப்ரேட்டெல்லாம் எப்படி இருக்குன்றது நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. பெங்களூருடைய அழகும் தெரிஞ்சுக்குவீங்க. பெங்களூரில் என்ன மாதிரி ஒரு சில விஷயங்களை நல்ல மாதிரியாக கையாளுறாங்கன்றது அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. நீங்கள் பார்க்குறது travel with Purushothaman YouTube channel.